இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் உங்களுடைய உழைப்பு, எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட்டா பாக்குறீங்க?
ஐயோ, என்னுடைய பழைய திட்ட இயக்குநர்கள் இந்த எட்டு வருஷத்தில் கொஞ்சம் பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க, கொஞ்சம் பேர் வேற அசைன்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ நான் வந்து லேட்டஸ்ட், I am fortunate. அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பெரிய thanks.
Okay
அவங்க கான்ட்ரிபியூஷன்லாம் இந்த ஸ்டேஜுக்கு கரெக்டாக இது இந்த இதை அச்சீவ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். முடிச்சு லாஸ்ட் பீரியடில் தான் நான் வந்திருக்கிறது. So very very challenging and interesting.
Yes sir. இப்போ நம்ம இந்த ஸ்பெடெக்ஸ்னுடைய மிகப்பெரிய பயன்பாடு ஃபியூச்சர்ல நம்ம வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனே அதுவும் இந்தியா சார்பில் பில்ட் பண்ண போறோம் தேர்ட்டி ஃபைவ்ல. ஸோ அதுக்கான ஒரு ஒரு ஆரம்ப புள்ளி.
Correct.
So எவ்வளவு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா இதை பண்ண ஆரம்பிச்சீங்க?
அதான் இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இந்த ப்ராஜெக்ட் சாங்ஷன் பண்ணது with very very nominal budget. அதில் வந்து இவ்வளோ test bed, algorithms, software, hardware development பயங்கரமாக எஃபர்ட் போயிருக்கு. ஸோ நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் கேசஸே it's running in thousands. And ஃபிசிக்கலாக ஹார்ட்வேர் டெஸ்ட் பண்ணதும் much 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 elaborate and different than any other other மற்ற ஸ்பேஸ் கிராஃப்டெல்லாம் கம்பேர் பண்ணால். So we are quite confident we will be successful.
இப்போ இதுல டெஸ்டிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி எழுப்பும். ஏன்னா இப்போ நம்ம விண்வெளியில இருக்கக்கூடிய அந்த ஒரு சூதோஷ்ண நிலை, ஆனா அதை வந்து இங்க டெஸ்ட் பண்ணணும், அதை சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்து ஒரு ஆர்என்டி பண்ணிருக்கணும். ஸோ அது இங்க எப்படி காம்ப்ளிகேஷனா இருந்துச்சு, அது எப்படி முடிஞ்சது?
ம் இதுக்கு வந்து மெயினாக டாக்கிங் மெக்கானிசம் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து அங்கே உள்ள ஜீரோ ஜியோ இல்லை தெர்மோவேக்கம் கண்டிஷனும் எல்லாமே கிரிட்டிக்கல். நம்ம இங்கேயும் அதே சேம்பரில் போட்டு தான் இதே தான் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் செக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பாக கான்ஃபிடென்ட் சக்ஸஸ் ஆகணும்.
எஸ் சார். நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர், எந்த பகுதியை சேர்ந்தவர், எப்படி இருக்கு உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த ஊக்கம், அதே போல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வரவேற்பு?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நான்
உங்களுடைய அப்படியே உங்களோட பேக்ரவுண்ட் அப்படியே எல்லாம் சொல்லுங்க லைட்டா.
ஓகே நான் நான் வந்து படித்ததெல்லாம் தூத்துக்குடியில் Schools, college வந்து திருச்சியில் NIT.
Yes sir. Okay sir.
அப்போ அப்போ இப்போ அப்போ ஆர்இசி, இப்போ என்ஐடி.
Okay sir.
அப்புறம் இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன் ஆர்இசி.
சின்ன சின்ன வயசுல நினைச்சு பாத்தீங்களா சார், நாம தான் வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்ட போறதுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்க போறோன்ற?
ஓகே, இதெல்லாம் ஒரு பெரிய dream comes true. I am flying literally. Thank you, thank you.
Thank you sir. Thank you.